மகர ராசிக்காரங்களுக்கு தொண்ணூறு பர்சன்ட் ஒரு ஆக்சிடென்ட் உண்டு, ஒரு இன்சிடென்ட் உண்டு, ஒரு சர்ஜரி உண்டு. எதையோ உடம்புல அங்க வீகிரணமாகும், எதையாவது இழப்பீங்க, உடல்ல ஏதாவது ஒரு அங்கத்தை ரிமூவ் பண்ணிடுவாங்க. ராசிக்கு பத்தாவது வீடு மகர ராசி, சனி பரமாத்மாவுடைய ராசி. வாதம் விவாதங்கள் பண்ணக்கூடிய ராசி, வம்பு தும்பு வழக்குகளை சந்திக்கக்கூடிய ஒரு ராசி பெண் ராசி. இருந்தாலும் சனி பகவான் மாதிரி கொடுக்கிற கிரகம் யாருமே கிடையாது. நீ தப்பு பண்ண போறன்னு சொல்லக்கூடிய மனசாட்சி உறுத்தும், அதையும் மீறி தப்பு பண்ணா தண்டனை கொடுக்கக்கூடிய அமைப்பும் சனி பகவானுக்கு உண்டு. அப்படியாப்பட்ட ஒரு அற்புதமான ராசி இந்த மகர ராசி. மகர ராசிக்கு ஏழரை நடந்துகிட்டு இருக்கு. இதுதான் கஷ்டம், இதுதான் நஷ்டம் சொல்லக்கூடிய பல பிரச்சனைகளை நீங்க சந்திச்சிருப்பீங்க. பல சீட்டு நாட்டு நடத்தி நஷ்டமா இருப்பீங்க. பல காசு பணத்தை கொடுத்து விரயமா இருப்பீங்க. ஆனா வரக்கூடிய வக்ர பெயர்ச்சி சொல்லக்கூடிய குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு யோகம் கொடுக்குது. ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி பிப்ரவரி மார்ச் மாசம் வரக்கூடிய சனி பெயர்ச்சி உங்களுக்கும் ஒரு யோகம்தான். குரு வக்ரகதி ஆனதும் சனி பகவானுக்கு ஒரு நட்சத்திரத்துக்கு யோகத்தை கொடுக்கு. பட்ட துன்பத்துக்குண்டான பிராயச்சித்தம் கிடைக்க போகுது. மண்ணும் இனியும் பொன்னாக போகுது. குடும்பத்துல ஒரு சுபகாரியம் நடக்க போகுது மகர ராசிக்கு. குழந்தைங்களுடைய படிப்பு, வெளிநாடு போய் அதுங்களுக்கு கல்யாணம் காட்சி நடக்கக்கூடிய தன்மையும் உண்டு. மகர ராசின்னு கேட்கறது ஒரு சித்தர் ஜாதகம், ஒரு தவயோகி ஜாதகம். ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் ஞானத்தையே தெய்வ பலத்தையே உள்ளடக்கக்கூடிய ஒரு ஜாதகம். மறுஜென்மம் கிடையாது இந்த மகர ராசிக்கு. ஏன்னா இந்த பிறவிலேயே கஷ்டப்பட்டுரும், அடுத்த பிறவி மோட்சம்தான், ஞானம்தான், மறுஜென்மம் கிடையாது. ஆன்மீக தொடர்புல ஆன்மீக ஈடுபாட்டுல இருந்திருந்தால் இந்த மகர ராசியில மூணு நட்சத்திரம் இருக்குது. உத்திராட நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம். உத்திராட நட்சத்திரத்துக்கு அதிபதி சூரியன், திருவோண நட்சத்திரத்துக்கு அதிபதி சந்திரன், அவிட்ட நட்சத்திரத்துக்கு அதிபதி செவ்வாய். அப்ப சூரியன், சந்திரன், செவ்வாய் மூணு நட்சத்திரமே இந்த மகர ராசியில இருக்கு.
அரசு சம்பந்தப்பட்ட வேலையும் உங்களுக்கு யோகம்தான். அரசியலில் பிரவேசம் பண்ணக்கூடிய ஒரு ஜ அமைப்பும் உண்டு. ஆன்மீக ஈடுபாட்டில் வரக்கூடிய ஒரு தன்மையும் உண்டு. செவ்வாய் பகவான் வீற்றிருக்கிறனால ஆணுடைய தன்மை இருக்கும், அதிகார தோரணையான ஒரு அமைப்பு இருக்கும். இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசி உத்திராட நட்சத்திரம், அப்பாக்கும் உங்களுக்கும் ஆகாது. மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான். இந்த உத்திராட நட்சத்திரத்துக்கு அதிபதி சூரிய பகவானால அப்பாவை நீங்க இழப்பீங்க. ஒரு கட்ட காலம் ஒரு நாலு வயசுக்கு மேல பத்து வருஷம் சந்திரனுடைய மகாதசை. பதினாலு வயசு வரைக்கும் தாயோடைய கண்காணிப்புல நல்ல படிப்பு இருக்கும். பதினாலு நா ஆறும் இருபது வருஷம் வரைக்கும் செவ்வாயோடைய ஆதிபத்தியம், ரத்த சூடு, கோபம். ஆனா இருபது வயசுக்கு மேல நீங்க வெளிநாடு வெளி தேசத்துல பெரிய பதவியில் இருக்கக்கூடிய ஒரு நேரம் இந்த மகர ராசி உத்திராட நட்சத்திரத்துக்கு நாற்பது வயசு வரைக்கும் உண்டு. நாற்பது வயசுக்கு மேல குரு தசை ஒரு பதினாறு வருஷம், ஐம்பத்தி ஆறு வயசு நல்லா வாழுவீங்க. இதே சனி பகவான் மகர ராசியில வந்து பாத்தீங்கன்னா திருவோண நட்சத்திரம்னு ஒரு நட்சத்திரம் இருக்கு. திருவோண நட்சத்திரத்துக்கு அதிபதி சந்திரன். அம்மா மேல பாசக்காரங்க, அண்ணன் தம்பி அங்காளி மேல பாசக்காரங்க. ஒரு பதினஞ்சு வயசு வரைக்கும், பதினஞ்சும் பதினெட்டும் பதினஞ்சு பத்தும் இருபத்தஞ்சு, இருபத்தஞ்சு எட்டு முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் ரொம்ப கவனமா நீங்க இருக்கணும். நாக தோஷத்துக்கு ஆள்படுவீங்க. கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. பல கஷ்டங்களை தான் அனுபவிப்பீங்க, நஷ்டம்தான் அனுபவிப்பீங்க. இந்த மாதிரி தருணத்துல தன்னுடைய குலதெய்வத்தை நீங்க வேண்டணும். வீட்டுக்கு இருக்க வேண்டிய பாம்பும் பாம்பும் பின்னி இருக்கிற பாம்பை வழிபடணும். கோமாதாக்கு பூஜை பண்ணணும். நாய்க்குட்டிங்க காக்கைக்கு பிஸ்ட பிஸ்கெட் போடணும். இப்படி ஒரு தன்மையும் நீங்க வச்சுக்கணும். இதே மகர ராசியில அவிட்ட நட்சத்திரம்னு ஒரு நட்சத்திரம் இருக்கு. அவிட்ட நட்சத்திரத்துக்கு அதிபதி செவ்வாய் பகவான். ரத்த சூடு உடையவங்க, கோபம் உடையவங்க. இது ஒரு கட்ட காலத்துல இருக்கும்போது அவிட்ட நட்சத்திரத்துக்கு அதிபதி செவ்வாய் பகவான் ஏழு வருஷத்துல ஒரு அஞ்சு வயசு கணக்கு வச்சுக்குவோம். பதினெட்டு வயசு வரைக்கும் ராகு மகாதசை. இறந்து நீங்க பிறக்கணும். ஏதாவது ஒரு இன்ஸ்டன்ட் வந்து போகும், ஆக்சிடென்ட் ஆகும். மகர ராசிக்காரங்களுக்கு தொண்ணூறு பெர்சன்ட் ஒரு ஆக்சிடென்ட் உண்டு, ஒரு இன்சிடென்ட் உண்டு, ஒரு சர்ஜரி உண்டு. எதையோ உடம்புல அங்க வீகிரணமாகும், எதையாவது இழப்பீங்க. உடல்ல ஏதாவது ஒரு அங்கத்தை ரிமூவ் பண்ணிடுவாங்க.
பெண்களாக இருந்தால் கர்ப்பப்பையை கூட எடுப்பாங்க. இப்படி ஒரு உடம்புல இருக்க வேண்டிய முக்கியமான ஸ்பேர் பார்ட்ஸ் போகக்கூடிய தன்மை இந்த மகர ராசிக்காரங்களுக்கு பொதுவாக உண்டு. இந்த அவிட்ட நட்சத்திரம் செவ்வாய்க்கு அதிபதியான ஒரு அஞ்சு வயசு, ராகு ஒரு பதினெட்டு வருஷம், பதினெட்டும் ஒரு அஞ்சும் இருபத்தி மூணு வயசு வரைக்கும் நீங்கள் செத்து தான் பிழைக்கணும். ஆனால் இருபத்தி மூணு வயசுக்கு மேலே உங்களுக்கு அரசு சம்பந்தப்பட்ட வேலை, அதிகார தோரணையான அற்புதமான வாழ்க்கை ஒரு பதினாறு வயசு வரைக்கும் ஆகும். இருபத்தி மூணு ஒரு பதினாறும், இருபத்தி மூணு பத்து முப்பத்தி மூணு, முப்பத்தி மூணு ஒரு ஆறும் நாற்பது வயசு ஒரு கணக்குக்கு. நாற்பது வயசுக்கு மேலே மகர ராசிக்காரங்க முன்ன பின்ன அரவாணியா கூட ஆயிடுவீங்க. ஒரு பெண்ணு தான் கணவனை விட்டுட்டு ஒரு பெண் கூட தொடர்பு ஏற்படும், அதை எப்படி வேணா வச்சுக்கலாம். இதே மகர ராசியில் இருக்க வேண்டிய ஒரு ஆணு ஒரு ஆண் கூட தொடர்பு ஏற்பட்டுக்கும், மனைவிக்கு துரோகம் பண்ணுவாங்க, பெண் தன்னுடைய கணவனுக்கு துரோகம் பண்ணுவாங்க. இப்படியாப்பட்ட ஒரு தருணம் ஐம்பத்தி அஞ்சு வயசு வரைக்கும் உண்டு. இப்படி ஒரு தொடர்புனால அவங்க உடலும் உபாதைகளாக தான் ஆகும். ஒரு பக்கம் ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கு. சனி பகவான் ஜாதகத்துல பலனை குறைச்சிட்டாருன்னா, பலன் இல்லைன்னா ஒரு ஆண் ஒரு ஆணுடைய தொடர்பை தான் ஏற்படுத்திக்குவான். தொடர்புனா சாதா தொடர்பு கிடையாது, இணைவு, சேர்க்க. பெண்ணுடைய சேர்க்கை பிடிக்காது, பெண்ணை கண்டா பிடிக்காது. அந்த ஆண் மேலதான் அவனுடைய அமைப்பு முழுக்க முழுக்க ட்ரீமாவே இருக்கும். இதே மகர ராசிக்கு வந்து ஒரு பெண்ணு ஒரு பெண்ணு தான் தொடர்பா இருப்பா. இப்படியாப்பட்ட தருணமும் மகர ராசிக்கு நடந்துகிட்டு இருக்கு. ஏமாந்துருவீங்க மகர ராசிக்காரங்க, வாழ்க்கையே ஏமாந்துருவீங்க. புத்திசாலித்தனமா நடந்துக்குங்க. கணவனுக்கு துரோகம் பண்ணாதீங்க. தாம் பிள்ளைங்களுக்கு நல்லபடியா வளர்க்கணும், வாலிபம் பண்ணணும்னு நினைங்க. ஜாதகம் உல்டாவா போச்சுன்னா நீங்க கணவனுக்கு துரோகம் பண்ணுவீங்க. தப்பா நினச்சிக்காதீங்க. தாய் அவுசாரியா போயிட்டு கூட தாம் பிள்ளைங்களுக்கு சோறு போடுவான்னு சொல்லக்கூடியது ஒரு பழமொழி இருக்கு. அந்த மாதிரி தப்பான வேலையில பண்ணி கூட தாம் பிள்ளைங்களை காப்பாத்துன்னு சொல்லக்கூடிய எண்ணங்கள் இந்த மகர ராசி இருக்கவங்களுக்கு வர வாய்ப்பு கொஞ்சம் இருக்கு. ஏன்னா ஆறுதலுக்கு உங்களுக்கு ஆள் இருக்காது. மகர ராசியிலுடைய பெண்கள் வந்து ஆறுதலுக்கு உங்களுக்கு ஆள் வராது, புருஷன் அமையாது. அந்த மாதிரியான ஒரு அமைப்பு வரும்போது தேவையில்லாத தொடர்பு தான் ஏற்படும். ரொம்ப கவனமா இருக்கணும், ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும். மகர ராசிக்காரங்களுக்கு மறுஜென்மம் கிடையாது. ஞானம் உள்ளவங்க, இப்பிறவிலேயே பல துன்பங்களையும் துயரத்தையும் நீங்க அடைஞ்சவங்க. நீங்க வருங்காலம் நல்லா இருக்கும். சனி பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனி பெயர்ச்சி உங்களுக்கு யோகம். பட்ட துன்பம் எல்லாமே விலகி போகுது. உங்க பிரச்சனைகள்லாம் குறைய வாய்ப்பு நிறையா இருக்கு. சனி பரமாத்மாவை நினைங்க.
காக்கைக்கு சாப்பாடு வைங்க, எள்ளு அன்னத்துல சாப்பாடு வச்சு வைங்க. இப்படி தெளிவு பண்ணிக்கிட்டு வந்தாலும், ஆஞ்சநேயரை வழிபட்டு வந்தாலும், முருகக்கடவுளை வழிபட்டு வந்தாலும் உங்க தாகம் தேகத்துக்கு எந்த பிரச்சனையும் வராது. இல்லைன்னா வீணான பிரச்சனையில மாட்டுவீங்க, மாட்டிக்காதீங்க. சிவாய நம.